உங்கள் வீட்டு தோட்டம் பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய இந்த பால்சம் செடியை உங்கள் வீட்டில் வளர்க்கலாம். இந்த செடியை காசி தும்பைப்பூன்னு சொல்லுவாங்க. இதிலே பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. வெள்ளை, மஞ்சள், சிகப்பு, ரோஸ், லைட் ரோஸ் அப்படின்னு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இந்த செடியில் பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக நிறைய காய்கள் இருக்கும். நல்லா அது முத்துனதுக்கப்புறமா அதை தொட்டோன்னா வெடிக்கும். அது உள்ள பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கடுகு விட கொஞ்சம் பெரிய சைஸில் அதோட விதைகள் இருக்கும். விதை போட்டால் 5வது நாளையிலேயே முளைச்சி வந்துடும். சில சமயம் நாம் பிஞ்சு காயை பறிச்சிட்டோன்னா அது உள்ளே இருக்க விதைகள் க்ரோத் ஆகிருக்காது, ஒயிட் கலரில் இருக்கும். அதை போட்டோன்னா கண்டிப்பாக முளைக்காது. அதே மாதிரி விதைகள் போட்டால் மட்டும்தான் வளரும்னு கிடையாது. எங்கேயாச்சும் இந்த செடியை பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு குச்சியை உடச்சிட்டு வந்து உங்கள் வீட்டில் நட்டு வச்சு பாருங்கள், நல்லா வளரும். நம்ம வீட்டுக்கு வெளியில தான் இந்த செடி இருந்துச்சு. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கேன்னு ஒரு குச்சியை உடச்சிட்டு வந்து வச்சேன். அது பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துடுச்சு. 50வது நாளே நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பூ பார்க்குறதுக்கு ரோஜா பூ மாதிரியே இருக்கும். எல்லாத்தோட ரொம்ப முக்கியமான ஒன்றுன்னு பார்த்தோன்னா இந்த செடியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது.